அல்லாஹ் சொல்லும்போது சொல்லி கொண்டிருக்கிறான் வலது தரட்னா லிஜஹன் நம கதையரம் மினல் ஜின்னி வர்லீன்ஸ் நரகத்துக்கு நாங்க என்ன செய்வோம் ஊட்டு அடுப்புக்கு விறகு போடுற மாதிரி நரகத்துக்கு அல்லா யார விறகா போடுறான் தெரியுமா மினல் ஜின் ஜின்கள் அல்லா விறகாக போடுற நரகத்துக்கு வல் இன்ஸ் அடுத்தது என் கடைனம் தான் மனுஷன் அல்லா நரகத்துக்கு விறகாக போடுறான்னு நல்லா சொல்லிக்கொண்டிருக்கிறான் அவங்க எப்படிப்பட்டவங்க நல்லா சொல்லும்போது அவங்களோட தன்மைகள் இப்படி ஈக்கிறவங்கள தான் அல்லா என்ன செய்கிறான் நரகத்துக்கு விறகாக மாத்துகிறா லகும் குலூபுன் தெளிவான உள்ளத்தை கொடுத்திருந்தோம் ஈமான் கொள்ளல்ல உள்ளங்கள் இருந்துச்சு நலவும் இதுதானென்ற தன்மையை விளங்குறதுக்குரிய பாக்கியத்தை கொடுத்தோம் அவங்க சிந்திக்கல்ல இப்படிப்பட்டவங்க தான் நரகத்துக்கு விறகாக அல்லாஹ் போடுறான்னு சொல்லி சொல்லிக்கொண்டிருக்கிறான் லாயப் பகு நபிகா அவங்க அந்த உள்ளத்தை கொண்டு நேர்வழி பெறல சிந்திச்சு அல்லாத மார்க்கம் இதுதானன்றதை எடுத்து நடக்கலைன்னு அல்லாஹ் சொல்லிக்கொண்டிருக்கிறான் வலகும் அவங்களுக்கு நாங்க கண்ணை கொடுத்திருந்தோம் கண்ண பார்வையும் தந்திக்கிறான் அல்லாஹ் அலமது பார்வை இல்லாதவங்கள்ட்ட பார்வையிட அருமையை பத்தி கேட்டா தெரியும் அவங்க என்ன செய்யல அல்லாட படைப்பினங்களை பார்த்து அவங்க படிப்பின பெறல தட்டு தட்டாக ஏழுவானத்தை அல்லாஹ் படைச்சிருக்கிறானே ஒரு தூண் இல்லையே என்று அவங்க என்ன செய்யல இந்த அட்டாட்சியை பார்த்து சிந்திக்கல்ல அவங்க அத்தாட்சியை பெருசா விளங்கல்ல மதிக்கல்லன்னு நல்லா சொல்றான் வலகுமா தானும் அவங்களுக்கு நாங்க காதை கொடுத்திருந்தோம் அந்த சீதவிகள் என்ன செய்யல நபிகா அந்த காதுகளை கொண்டு ஒழுங்கானதை கேட்கல நல்லதை கேட்கல எந்த அளவுக்குண்டா செய்து செய்தானோ அபுல் பஷர் அசானி அலஹி சலாத் வசலாமன் அவங்கட கூட்டத்தை தான் அழிக்கிறான் எங்களுக்கு தெரியும் கப்பல் கப்பல்ட விஷயம் எல்லாரும் கேள்விப்பட்டதான் அதை கேட்டு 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 பாடம் அந்த கூட்டத்தை அல்ல எதுக்கு அழிச்சான் தெரியுமா நூ அலை செல்லாத நபியா ஏத்துக்கொள்ள அழிச்சானா அப்படி இல்ல நல்ல விஷயங்களை செய்யலன்னு அழிச்சானா நூ அலை செல்லாத துவா செய்யறாங்க பால அவங்க கேட்கிற துவா வல்லா குரான் சொல்றான் சூரா நூ பேசிக்கொண்டிருக்கிறேன்

அவர்கள் அதிகமானவர்கள் எப்படி இருந்தாங்க தெரியுமா நான் அழைக்கிற நேரத்துல அவங்களுக்கு நான் நல்ல விஷயங்களை சொல்ற நேரத்துல ஓடக்கூடியவங்களா அழிச்சா இன்றைக்கு நானும் நீங்களும் பாதுகாக்கப்பட்டிருக்கிறோம் அதுக்கு மெயின் காரணமே உயிரிலும் மேலானவங்க அவங்கள உம்மத்தாக மட்டும் நாங்க புறக்கல்ல இருந்தா ஒன்றோ காத்தாலும் அழிஞ்சிப்போம் அப்படி இல்ல தண்ணியால் நல்லா அழிச்சிப்பாங்க பாடுற பாக்கியத்தை தந்தீரா சொல்லும் போது சொல்றாங்க அவங்க என்ன செய்யல தெரியுமா அவங்கட உடம்புகள்ல இருந்த அந்த புடவையை எடுத்து நூ என்ன செஞ்சாங்க அவங்க காதுக்குள்ள சொருகி மறைச்சாங்க நூ அலைசலாம் பேசுறது என்ன காதுக்கு கேட்க கூடாது காதை பொத்தியாச்சு தான் அது அழிச்சான் நல்லத கேளுங்கடான்னு அது அழிச்சான் மேல சொன்ன மூணு தன்மைகள் உள்ளம் இருந்தது சிந்திக்கல்ல கண்கள் இருந்தது பார்க்கல காதுகள் இருந்தது கேட்கல இந்த கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டம் தெரியுமா அல்லாஹ் சொல்லும்போது சொல்றான் உலா வீக்கக்கல் அண்ணா கால்நடைகளை போல அல்லாஹ் ஆறாவது அறிவுன்ற ஒரு பகுத்தறிவங்களை தந்திக்கிறான் ஏன் என்ன காரணம் மனுஷன் சிந்திக்கணும் இதுதான் அல்லாட அல்லாட என்ன ஏற்பாடு மனுஷன் சிந்திக்கணும் பாப்பா நீ சிந்திச்சு சொர்க்கத்துக்குள்ளவன் மாறணுமே அதுக்கு தான் உனக்கு ஆறறிவை தந்திக்கிறேன் இவன் சிந்திக்கலையே அப்ப சிந்திச்சு நேர்வழி பெறாதவன் யாரைப் போல ஆடு மாட்டை போலதான் பகுத்தறிவிருந்தும் வேலை இல்லை இதைத்தான் அல்லாஹ் சொல்றான் அதுக்கு பின்னால இவன் ஆடு மாடு ஒட்டகத்தை போலன்னு அல்லாஹ் சொல்லிட்டு பல் அவல் ஆடு மாடு ஒட்டகம் சரி பிரச்சனை இல்லப்பா இவன் அதை விட கேடு கேட்டவன் என்றான் அல்லா ஆடு மாட்டை விடவும் மோசமானவன் தான் யாரு சிந்திக்காத மனுஷன் நல்லதை கேட்காத மனுஷன் நல்லதை பார்த்து அல்லாட படைப்பினங்கள் எவ்வளவு ஓகிக்குது இன்னைக்கு நாங்க ஒட்டகத்தை எடுக்கிறோமே ஒட்டகத்தை எடுக்கிறோமே பாலைவனத்தில் எங்களுக்கு போயிலுமா அடிக்கிற காத்துக்கு தூசி அப்படி உள்ளுக்கு அடிச்சிடும் ஆனா ஒட்டகம் போகுதே ஓயாவு நடக்குதே எப்படி அல்லாஹா குதிரச்சு அல்லாஹ் கண்ணுக்கும் மடலுக்கும் இடையில ஒரு டிஷுவை வச்சுக்கிறான் இது அல்லாஹடா குதிரச்சு இது ஒன்று போதும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதுக்கு அல்லாஹை ஈமான் கொள்வதுக்கு இன்றைக்கி நாங்கள் பார்க்குறோம் கரும்பு ஃபெக்டரிக்கு போனோமேடா அந்த கரும்பை

எங்களுக்கு உடம்புக்கு புரோட்டின் அது வேற இன்னொரு விஷயத்தை வச்சு நாங்க சிந்திப்போமேடான் பசு பால் தரும்னு சொல்லுவோமே இந்த பசு என்ன செய்யுது ஒரே இடத்துல இருந்தா மூணே வெளியாக மலம் சலம் வரக்கூடிய இடமும் ஒன்றுதான் பால் வரக்கூடிய இடமும் ஒன்றுதான் பசு மாட்டுல பால் கறந்தேனப்பா அதுல வேற டேஸ்ட் ஒன்று அடிச்சுன்னு சொல்லிடும்மா எங்களால ஒரு நாளும் செல்லாது சத்தியமா நடக்காது அல்லாட குதிரத் அப்படி விளங்காது எங்கட கண்கள் தான் கோளாறு உள்ள கண்கள் இதான் அல்லாட குதிரத் அல்லாஹ் சொல்லி கொண்டிருக்கிறான் இப்படிப்பட்ட வல்லம படைச்ச அல்லாஹ்